Tamil திரைப்பட நடிகர் தேமுதிக தலைவர் ரசிகர்களால் கேப்டன் அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் போன வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிருந்தார். அவரோட மறைவு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தையுமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. குறிப்பாக தமிழ் மக்கள் மிகப்பெரிய ஒரு சோகத்தில் மூழ்கி இருந்தாங்க. அவரோட உடல் சென்னை தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. தினமும் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் தங்களோட கண்ணீர் அஞ்சலியை செலுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இன்னமும் ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் நேரடியாக சென்று தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில கேப்டன் அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட இருபது நாட்கள் ஆகிருச்சு. அவங்களோட வீட்டில் ஒரு சில சம்பிரதாயப்படி வழிபட்டிருக்காங்க. இந்த ஒரு சம்பிரதாயத்தில் அவர் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு தான் அவங்க வழிபட்டிருக்காங்க. குறிப்பாக கேப்டன் அவர்கள் எப்போதும் போட்டிருந்த கண்ணாடி, அவர் கையில் போட்டிருந்த வாட்ச், கையில் போட்டிருந்த மோதிரம், கழுத்தில் போட்டிருந்த செயின், இது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்பவே பிடித்தமான வேஷ்டி சட்டை, இதெல்லாம் வச்சு தான் அந்த ஒரு வழிபாட்டை அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அவருக்கு சாமி கும்பிட்டுருக்காங்க. விஜயகாந்த் சார் பயன்படுத்தின பொருட்களை பார்த்ததுக்கப்புறம் அவரோட நினைவு வந்து போகாமல் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இது ஒரு புறம் இருக்க, விஜயகாந்த் சாருக்கு தமிழ் நடிகர் சங்கம் சார்பாக புகழஞ்சலி நேற்று நடத்தியிருந்தாங்க. அதில் ஏராளமான ஆக்டர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அப்போ தற்போது நடிகர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய நாசர் என்ன சொன்னார்னா, கேப்டன் அவர்கள் கூட நான் பல படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர், எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்கும். அவருக்கு இரு முகங்கள் இருந்ததை நான் பார்த்தேன். ஒன்று ஒரு மிகச்சிறந்த நடிகர், இன்னொன்று மிகச்சிறந்த தலைவர். நடிகர் சங்கத்தை மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்த பெருமை அவருக்கு தான் உண்டு. அதற்காக அவர் எடுத்த எஃபர்ட்டை நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். அவர் அன்னைக்கு அந்த தைரியத்தை கொடுக்கலன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் இன்னைக்கு எங்களால் பண்ண முடியாது. ஒவ்வொரு நடிகரையுமே கோழி அடக்காக்குறது போல பாதுகாத்து வெளிக்கு கூட்டி போய் மறுபடியும் கூட்டி வந்து விட்டாரு. அண்ணனோட மறைவு அப்படிங்கிறது யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தமிழ் சினிமாக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.